செல்லமே நீ கொண்டே இருக்கிறாய் உன்னவரை பிரிந்து உன்னால் இருக்க முடியவில்லை உன்னுடைய வழிகளும் வேதனைகளும் எனக்கு புரிகின்றது தங்கமே ஏதோ ஒரு காரணத்தினால் நீங்கள் இப்பொழுது தற்க தற்காலிகமாக பிரிந்து உள்ளீர்கள் கவலைப்படாதே உன்னுடைய வழிகள் அனைத்தும் குறைய போகின்றது உள்ளவரிடமிருந்து உனக்கு சற்று நேரத்தில் அவரே அழைத்து பேசப் போகின்றார் நீ அவரை நினைத்து சரியாக சாப்பிடுவதும் இல்லை உறங்குவதும் இல்லை அதை உன் அம்மா நான் அறிவேன் அதனால் தான் அவரே மனம் மாற்றி உன்னிடம் பேச நான் அனுமதித்து விட்டேன் தங்கமே நீ வாழ்க்கையில் ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள் தேடலை குறைத்து கொள்ள வேண்டும் அப்போதுதான் நிம்மதியாக இருக்க முடியும் எதிர்பார்ப்பை தொலைத்துவிட வே மகிழ்ச்சியாக இருக்க முடியும் அதிகமாக பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் அப்போதுதான் மற்றவர்களால் நீ உன்னுடைய எதிர்பார்ப்புதான் உன்னை இந்த அளவிற்கு காயப்படுத்துகின்றது நீ அவர்களிடமிருந்து சற்று அதிகமாகவே அன்பையும் உரிமையும் எதிர்பார்க்கின்றாய் அதை பூர்த்தி செய்ய முடியாத சூழ்நிலையால் சண்டை ஏற்படுகின்றது அப்படி மன வருத்தம் ஏற்பட்டதினால் தற்பொழுது பிரிந்து தவித்து வருகிறீர்கள் கவலை கொள்ளாதே தங்கமே உன்னுடைய கஷ்ட காலம் அனைத்தும் முடிந்துவிட்டு பொறுமை மிக அவசியம் பொறுமையாக இருந்தால் மட்டுமே உனக்கு பிடித்த உறவுடன் உன்னால் நீண்ட காலம் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ முடியும் உன்னுடைய துணை இப்பொழுதே உனக்கு அழைப்பு விடுப்பார் அந்த அழைப்பு வரும்பொழுது மனதில் எதுவும் இல்லாமல் சந்தோஷமாக பேசு தங்கமே நான் இருக்கிறேன் ஓம் சக்தி